உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கும். வணக்கம் நேயர்களே, Tamil surri sivam YouTube channel வாயிலாக பார்க்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்கி மகிழ்கிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய வரவேற்பு எனக்கு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. உங்கள் குடும்ப நலனுக்காக, உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக, கஷ்டங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கும், ஒவ்வொரு குடும்பமும் தழைத்து ஓங்கவும் என்னுடைய வீடியோ அனுபவத்தின் வாயிலாக உங்களுக்கு தருகிறேன். கேட்டு மகிழுங்கள், குறித்து கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். இன்றைய தலைப்பு, இந்த செடிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் குலதெய்வத்தை சுலபமாக அழைத்து கொண்டு வரும். குலதெய்வம் என்பது மிக முக்கியம். வேதம் சொல்லுது, குலதேவதாதி மகாமார்கை நமோ நமகா. இஷ்ட தேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா கிருபாகடாட்ச என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் குலம், குலவழி ஒழுக்கம், குலவழி பண்புகள் நமக்கு வேண்டும் அப்படின்னா, நாம் புண்ணியங்கள் நிறைந்த இடத்தில் நாம் ஒரு வரிசையில் போய் நிற்க வேண்டும். அதனால் குலதெய்வம் ரொம்ப முக்கியம். குலதெய்வ கடாட்சம், சில பேருக்கு குல சாபம் இருக்கும், குல ரோகம் இருக்கும், குல சோகம் இருக்கும். அதனால தான் சொல்வார்கள், சாப தோஷ நிவாரணம் அடையணும்னா நம்முடைய குலதெய்வங்கள் ஒரு 7 விதமான மங்களகரமான செடிகளுக்குள்ளர உள்ள ஒளிஞ்சிருக்கு. அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்றலாம். அதனால தான் செடிகள் பொறுத்தளவில் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு செடிகளும் பொறுத்தளவில் அதற்கு ஒரு மங்களத்தன்மை இருக்குது, அதற்கு ஒரு ஆனந்த அதிர்வு இருக்குது. அதனால தான் கோயிலில் ஸ்தல விருட்சம்னு பேர் வச்சான். ஸ்தலம், தீர்த்த, மூர்த்தி, இந்த மூன்றும் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் ஒரு 11 வகையான செடிகளை பற்றிய விஷயங்கள் உண்டு. ஏன் 11 செடிகள் சொல்கிறேன் அப்படின்னா, ஏக தச ருத்ரர்கள். ருத்ரம்னா குற்றம். ஏதோ ஒரு பிறவியில் கஷ்டப்பட்டோம், நொந்து போயிட்டோம், அப்போ காரணமே இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன செய்யறது, எல்லாரும் முன்னேறுறாங்க, நம்ம முன்னேற முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழலை நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் இப்போ இந்த செடிகள்லாம் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, இதனுடைய மகத்துவத்தை சொல்லிக்கிட்டே வரேன். அதனால் ஸ்தல விருட்சம், அதுக்கு ஒரு தெய்வீக சக்தி உண்டு. இந்த மாதிரி செடிகள் வீடுகளில், செடிகளில், செடி தொட்டிகளில் வச்சு வளர்த்தீங்கன்னா காற்று மண்டலத்தை சுத்தப்படுத்துது. ஆனந்த அதிர்வுகளை அது அழகாக கொண்டு வந்து நம்மகிட்ட சேர்க்குது. அதற்குன்னு சில பண்புகள் உண்டு. அதற்கு சில குலதெய்வங்கள் வசியமாகும். நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் வணங்கிய தெய்வங்களை தான் வணங்குறோம். ஒரு சிலருக்கு குலதெய்வம் தெரியாது. தெரியாமல் இருந்தால் இந்த செடிகள் யாவும் தேவலோகத்தில் மேலுலகத்தில் இருந்து பூமிக்காக வந்த காரணத்தை தெரிந்து கொண்டாலே போதும். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது சங்கு பூச்செடி.
இந்த நீல நிறத்தில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ பின்னால் நான் காட்டிக்கிட்டே வரேன். சங்கு பூச்செடி அது நீல நிறத்தில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதில் எத்தனையோ தெய்வங்கள்லாம் குடியிருக்கு. அது நம்முடைய குலதெய்வத்தினுடைய அதிர்ஷ்டத்தை கொண்டுட்டு வரும். தெய்வீக சக்தியை அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்கும். அதில் தான் பாருங்க, நீலகண்டர் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய அம்சம் சனீஸ்வர பகவானுக்கு பிடித்தமான செடி அது. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப விரும்பி கொள்வாராம். அப்படிப்பட்ட அந்த மாதிரியான தெய்வங்கள் அந்த நீல நிற செடி அது இருக்கிற வீடுகளில் பணத்துக்கு பஞ்சமே வராதுங்க. நீங்கள் வளர்த்து பாருங்க, கண்டிப்பாக குலதெய்வம் வந்து பேச ஆரம்பிக்குங்க. குலதெய்வத்தினுடைய சக்தி அதிகரிக்கும். அதனால் அந்த வீடுகளில் கண்டிப்பாக வளர்க்கலாம். அப்போ இந்த பூவை தொடுத்து வழிபட்டால், குலதெய்வத்தை நினைத்து பூவை தொட்டு வழிபட்டால், குலதெய்வம் தெரியாதவங்க பெரிய குத்து விளக்குக்கு பாவாடையாக சாத்தி இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அதையும் செய்யலாம். அங்கே இந்த நீல நிற பூவில் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவும் ரெண்டு பேரும் காதல் புரிவதாக சொல்கிறார்கள். ரெண்டு பேரும் இணைபிரியாமல் இருக்கிறார்களாம். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அதனால் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் நமக்கு அது கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது ரெண்டாவது செடி எது அப்படின்னா இந்த பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது பார்க்குறதுக்கு வெள்ளை கலரில் பூ பூக்கும். இமயத்தில் அந்த செடி முளைக்கும். கைலாயத்திலிருந்து வந்ததாக சொல்லுகிறார்கள். அதை விட ரொம்ப அற்புதமான விஷயம், இந்து புராணங்களில் அதனுடைய கதை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் காரணமே இல்லாமல் விநாயகருடைய தலையானது மனித வடிவத்தில் இருந்தாராம் விநாயகர். அப்பொழுது சனீஸ்வரன் வந்து ஒரு செய்தி தான் இது. சனீஸ்வரனை வந்து பார்க்கிற பொழுது தலை வெடித்து விட்டதா. அதனால் ஒரு முறை கஜமுகாசுரன் என்கிற அசுரன் சிவபெருமானை தனக்கு பிள்ளையா வேணும்னு விரும்பினானா. அதனால் அவனால் சாமி எவ்வளவோ சொல்லி பார்த்தார், இது சரியாக வராதுடான்னாராம். அவர் வேணும், இல்லை இல்லை நான் உங்களை எப்படியும் நான் பிள்ளையாவே அடைந்து தீருவேன்னாராம். அப்போ ஒன்று வேணால் நான் பண்ணேன், நீ சின்ன அளவில் இரு, நான் எடுத்து என் வாயில் போட்டு முழுங்கி என் வயிற்றுக்குள்ளே இருந்தாலும் நீ எனக்கு பிள்ளை தானேன்னாராம். அப்படியா, சரி பரவாயில்ல, விதி யாரை விட்டது? சுவாமியும் சின்ன வடிவம் எடுத்தாராம். அந்த கஜமுகாசுரன் வாயில போட்டு முழுங்கி வயிற்றுக்குள்ளே இருந்தாராம். உலகத்தில் சுவாமியை காணாமல் பல பேர் பல விதமாக தேடி அலைகின்ற பொழுது கடைசியில் நாராயண பரம்பொருள் சொல்லி கடைசியில் வந்து அந்த கஜமுகாசுரனை வந்து தொழுது நின்றாங்களாம். அப்போ நாராயணர் சொன்னாராம், ஏகாதச ருத்ரன்கிற ஒரு மகா மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா, ருத்ரத்தை சொன்னீங்கன்னா, ருத்ரத்துக்கு அதோட சக்திக்காக சுவாமி வெளிப்பட்டு வந்துருவார்னு சொல்லி இந்த ஏகதச ருத்ரர்கள் 11 பேர் சேர்ந்து கஜமுகாசுரை முன்னால் உட்கார்ந்து ருத்ரத்தை வேதத்தை பாராயணம் செஞ்சாங்களா. என்ன ஆயிருக்கும்? வயித்தை வெடிச்சுக்கிட்டு சுவாமி வெளியே வந்தாரா? உயிருக்கு போராடிய நிலையில சுவாமி இருந்த நிலையில அமிர்தமயமான அந்த கங்கா ஜலம் உள்ள கொட்டியதுனாலையும் உயிர் பிரியாமல் இருக்கும் பொழுது அவனுடைய தலையை கொண்டுட்டு வந்து இங்கே சிசிரிங் பண்ணாங்களாம். அப்பவே பாருங்க, உறுப்பு மாற்றம் நடந்திருக்கு. அந்த பிரம்ம கமலம் இங்கே எதுக்கு சம்பந்தப்படுது அப்படின்னா, விநாயகர் தலையை வைக்கிறதுக்கு முன்னாடி பிரம்மா விசேஷமான தன்னுடைய சக்தியை திரட்டி பிரம்ம கமலம், கமலம்னா தாமரை மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வெள்ளை நிற தாமரையை அவர் என்ன பண்ணார்? செடியில் பூக்கும்படி செய்தார். தாமரை வேற எதுல தண்ணியில தான் வரும், ஆனால் செடியில் பூக்கும்படி செய்து அதற்கு பெயர் மலர் அமிர்தா. என்ன பேரு? மலர் அமிர்தா. அப்படி அந்த உயிர் அமிர்தத்தை அதனுடைய இதழ்களிலிருந்து உடல்ல இறக்கி விநாயக பெருமானை உயிர்ப்பித்து கொடுப்பதற்கு பயன்பட்டதனால ஆகாயத்திலிருந்து வந்தது. பிரம்மாவால் படைக்கப்பட்டதினால இது ஒன்று. அதே சமயம் நம்முடைய ராமாயணத்தில் இலக்குவ பெருமாள் லட்சுமணன் சஞ்சீவி மூலிகையை ஆஞ்சநேயர் கொண்டு வந்த பொழுது இலக்குமணன் உயிர்ப்பித்து எழுகிறார். அப்படி தேவர்கள் மகிழ்ச்சியோட இந்த பிரம்ம கமலம்னு சொல்றோம் பாருங்க, மேல உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பூவை எடுத்து மலர் மாறி பொழிந்தார்களா. அந்த பூ பூமியில வந்து விழுந்து என்ன செய்யுது? வேரூன்றதாக சொல்லப்படுது. அந்த செடி குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு தரத்தரன்னு இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும். அந்த செடியை வாங்கி வளர்த்து வழிபட்டு தொடுத்து இறைவனை சூட சூட நாம் எல்லாம் சொடி கொடுத்த சுடற்கொடியால் போல் மின்னினுவோம். அதனால வீட்டில் வச்சு வழிபட்டால், பூவை பூஜை செய்தால் என்னாகும்? வீட்டில் நமக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும், நினைத்த காரியம் நடக்கும், குலதெய்வ கடாட்சம் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், எல்லாருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது செடி நாயுருவி. இந்த நாயுருவி என்பது புதனை குறிக்கக்கூடியது. குலதெய்வ சக்தியை இழுத்துட்டு வரும். தேவ மூலிகைன்னு இதுக்கு பேர் உண்டு. சென்னாயுருவி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வேற கொண்டுட்டு வந்து வச்சால மகாலட்சுமி வாசம் பண்ணுறாளாம். அதை வாங்கி தாயத்துக்குள்ளார அடைச்சி பூஜை பண்ணி நாம் வழிபடலாம். அதே போல் இந்த பேங்கில் வேலை பார்க்குறவங்க, பண பரிவர்த்தனை பண்ணுகிறவர்கள், எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பம் பண்ணுகிறவங்கெல்லாம் இந்த நாயுருவி செடியை வீட்டில் ஒரு செடியில் தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். அதனால் இது ஒரு காரத்தன்மை இருக்கும். இதனுடைய தோல் நரம்பு தளர்ச்சி ஒரு சர்ம வியாதிகளை போக்கக்கூடியது. அதை வாங்கி கொஞ்சம் சாம்பிராணி ஆட்டம் போட்டு புகை போடலாம். அந்த செடியை, நாயுருவி செடியை இருந்தால் குலதெய்வம் வசியமாயிடும். அதனாலதான் எல்லா ஹோமத்துக்கும் நாயுருவி இல்லாமல் யாகம் வளர்க்க மாட்டாங்க.
எந்த ஹோமம் பண்ணாலும் முதல்ல குலதெய்வத்தினுடைய அருள் ஆசி கடாட்சம் கிடைக்கணும். அதுக்கு தான் பாருங்க, இந்த செடி மாதுளை செடின்னு மூணு பாருங்க, எத்தனை செடி பார்த்துருக்குறோம். அடுத்து மாதுளை செடி. மாதுளை செடி இருந்தாலே அதில் மகாலட்சுமி வாசம் பண்ணுவார். மாதுளை செடி இருந்த தூசி துப்பட்டையில் இல்லாமல் சரி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மாதுளையே ரத்த விருத்திக்கு உரியதுங்க. அந்த மாதுளையை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த ஓடு இருக்கு பாருங்க, அதை அழகாக காய வைக்கணும். அல்லது காய வச்சு அதை பொடியாக்கி சாம்பிராணியோடு கலந்து போட்டீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், குடும்ப சுபிட்சம் அடையுங்க. அதே போல அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது செடி. பெரிய தொட்டியில கூட வச்சு வளர்க்கலாம். நல்ல வாடகை வீட்டில் இருக்கிறவங்க தொட்டியில வச்சு கூட வளர்க்கலாம். குலதெய்வ அருளை கொண்டு வந்து சேர்த்துடுமா. அப்படி அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெற்றிலை கொடி. வெற்றிலை கொடி தனியாக வளர்க்கக்கூடாது, அதோட ஏதாவது ஒரு செடியை சேர்த்து விடணும். அதுதான் அப்பதான் அதுக்கு ஒரு பவர் உண்டு. அதிர்ஷ்டத்தையும் குலதெய்வத்தினுடைய அருளையும் ஒரு சேர ஈர்த்து கொடுக்குமாங்க. கண்டிப்பாக வளர்க்கலாம். நிறைய வீட்டில் அந்த வெத்தலை செடியெல்லாம் வளர்க்கவே முடியாது, அழுகி அழுகி போகும், பட்டு பட்டு போகும். மீண்டும் விடாமுயற்சியோடு சாம்பிராணி போட்டு அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சத்தூள் தூவி பசுஞ்சாணத்தை தெளித்து இது மாதிரிலாம் பண்ண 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 நாளடைவில் அது வளர்ந்துடும். அது பாருங்க, குடும்பத்தில் வெற்றிகளை குவிச்சு கொடுக்குது. தொட்டதெல்லாம் ஜெயமாகும். அதுதான் அந்த அதுக்கு பேர் வெற்றிலை இல்லை, வெற்றி பிளஸ் இலை. அது இதே ராம ஜெயம் அப்படின்னு சொல்லி வந்து தகவல் சொன்னார் சீதா பிராட்டிகிட்ட. அப்போ சீதா பிராட்டி வந்த உடனே என்ன பண்ண, அருகில் இருந்த இந்த வெத்தலை கொடி இருந்தது, அதை எடுத்து மாலையாக ஆஞ்சநேயருக்கு சாத்தினாலாம், ஆஞ்சநேயருக்கு போட்டாராம். அதனாலதான் வெற்றி செய்தியை கொண்டு வந்ததினால் அதற்கு வெற்றி இலை என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் நாளடைவில் வெத்தலை வெத்தலைன்னு வந்துட்டோம். சரி, இது இருக்கிற இடத்துல துஷ்ட சக்தி வளரும், துர்சக்திகள் விலகி ஓடிவிடும். அதனால் அது ஆஞ்சநேயருக்கு மாலையாக கட்டி நம்ம போடும் பொழுது எதிரிகள் தொல்லை குறையும். அதனால் வீட்டின் எதிர்மறை சக்திகள்லாம் அகலும். தனியாக இந்த செடியை வளர்க்கக்கூடாதுங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்தாப்புல பாருங்க, கற்றாழை. நிறைய பேர் சொல்கிறான் கத்தாழை வீட்டில் வளர்க்காதேங்கிறான். கற்றாழை ஒரு யூடியூப்பில் வளர்க்கலாங்கிறான், ஒருத்தர் வளர்க்க வேண்டான்னு சொல்கிறான். ஆனால் நம்ம ப்ராக்டிக்கலாக சில அனுபவங்களை வச்சு பார்க்கும்போது தீய சக்திகளையும் கண் திருஷ்டிகள் ஒரு வீட்டுக்கு அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு முன்னால் பலரும் ரோட்டில் போகிறவங்க பார்க்கும்படியாக ஒரு ஓரமாக வளர்க்கணும். அதே நேரம் அது அந்த கத்தாழையை தேடி பாம்புகள் விஷ ஜந்துக்கள்லாம் கூட வரும். ஆனால் நாம் அதை பாதுகாப்பாக ஒன்று தள்ளி வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பாதிப்பு நமக்கு இருக்காது. அது வீட்டுக்குள்ளே சிட் அவுட்டில் தான் மாட்டக்கூடாது, வீட்டுக்கு வெளியே கேட்டுக்கு வெளியே மாட்டணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா பலவிதமான தீய சக்திகள் விலகிடும், துர்சக்திகள் விலகும். பவளமல்லி கேட்கவே வேண்டாம். பவளமல்லிங்கிறது பவளம் மாதிரி இருக்கும். அந்த பூ பார்த்தீங்கன்னா அப்படியே செக்கச்செவேன்னு இருக்கும். பார்க்குறக்கே அழகாக நல்ல பவளம் என்ன நிறமோ அப்படியே இருக்கும். அதனால தான் அதுக்கு பவளமல்லின்னு பேர். இது ஆகாயத்திலிருந்து வந்தது. இது பாரிஜாத பூன்னு சொல்கிறாங்க. 7 வகையான பாரிஜாதம் உண்டு. அதில் இதுவும் ஒரு பாரிஜாதம். இந்த செடி பார்த்தீங்கன்னா இதனுடைய வாசத்துக்கு மயங்காத தெய்வங்களே கிடையாது. வாஸ்து சாஸ்திர குறைபாடை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த பவளமல்லிக்கு இயற்கையாகவே இருக்கு. ஒரு வீட்டினுடைய பிராணசக்தி மண்டலத்தை அதிகரித்தால் வீட்டிற்குள்ளர பிராண தேவைப்படுகின்ற மக்கள் காற்று மூலியமாக அளவுக்கு அதிகமான எனர்ஜியை பெறலாம். இந்த செடியில் இருக்க பூவு சூரிய உதயத்தில் கீழே கொட்டிடும். அதனால இது என்ன செய்வாங்கன்னா, இந்த செடிக்கு மாத்திரம் ஒரு ரிலாக்ஸேஷன், அது கீழே ஒரு வெள்ளை துணியை விரித்து வச்சு அந்த பூவை எடுத்து தொடுத்து அதை மாலையாக கட்டி போட்டோம்னா மிகப்பெரிய பேராற்றல் விளங்கும், செல்வத்தை அள்ளி கொடுக்கும். நந்தியம்பெருமானுக்கும் போடலாம். வீட்டில் கோயிலுக்கே போக முடியாதவர்கள், குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு மண்டல காலம் ஒரு வீட்டில் ஒரு விநாயகருக்கு நீங்கள் வைத்து வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும். அடுத்து பாருங்க, ஒரு விசேஷமான செடி இருக்கு. இந்த செடியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் கஷ்டப்பட்டால் தேடி பிடிச்சி வாங்கி கொண்டாந்து வச்சிருங்க. மந்தாரை செடி. அந்த செடி பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் பூ பூக்கும். இந்த செடியை வேற எந்த திசையிலும் வைக்கக்கூடாது, தென்மேற்கு திசையில மட்டும்தான் வைக்கணும். இது தெய்வ சக்தியை இழுக்கும். முன்னோர்கள் மட்டும் குலதெய்வ கடாட்சத்தை கொடுக்கும். முன்னோர்களும் ஆசீர்வாதம் உண்டு. பித்திருக்கள் தோஷம் இருந்தாலும் இந்த செடி இருக்கிற இடத்துல போயிடும். குலதெய்வத்தினுடைய அருளாட்சி உண்டு. மந்தார செடி ராகு கிரகத்தினுடைய தோஷத்தை போக்குறதுக்கு ரொம்ப பயன்படும். அது செல்வத்தை வசீகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதனால இது வீட்டில் தென்மேற்கு திசையில தான் வைக்கணும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி, இது வீட்டில் இருந்து வச்சு வழிபட்டு வந்தால் நன்மை உண்டாகும். இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். துளசி செடி. துளசி மாடம் வைத்து சுத்தபத்தமாக அதை அழகாக பராமரிக்கணும். அந்த துளசி செடியில் தான் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. சில பேர் துளசி கல்யாணம்னே ஆற்றுல நடத்துகிறா. அது மட்டும் இல்லை, இதற்கு 4 மாதங்கள்லேயே ஒரு தீபம் ஏற்றி வணங்கினா சதுர் வேதங்களும் கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் இருக்கும். இதுவும் குலதெய்வத்தை அழைச்சிட்டு வரும். இதெல்லாம் ஒரு தேவதை. உங்களுக்கு தெரியாத குலதெய்வம், நீங்கள் யாரு, என்ன குலம் கோத்திரம், எந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு தெரியாது. ஆனால் தொலைத்து விட்ட குலதெய்வத்தை அவர்களுக்கு இந்த வீட்டில் இந்த தேவதையை வணங்க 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 இது ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சு அந்த தெய்வத்தினுடைய தொடர்புடையவர்களை கொண்டு வந்து காலடியில் கொண்டு வந்து நிறுத்தும். அப்படிப்பட்ட ஆற்றல் துளசி. அதனால தான் வீடுகளில் துளசி அவசியம் இருக்கணும். அதனால தினம் விளக்கேற்றி வழிபட வழிபட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்க பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். தொட்டால் சினுங்கும், சுருங்கி கொள்ளும். தொட்டு தொட்டு பேசி கொஞ்சி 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 இருக்கணும், ஒரு குழந்தை மாதிரி. எப்போ அது சினுங்கலையோ அப்படியே இருக்குதோ அப்போ தான் உங்களை கண் திறந்து பார்க்குதுன்னு அர்த்தம். அது எப்பொழுதும் தியானத்திலேயே இருக்கும். அந்த தொட்டாச்சினிங்க நீங்கள் அப்படி தொட்டு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா ஒரே வினாடியில் 9 கிரகங்களையும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. நினைச்சதெல்லாம் நடக்கும், வசியத்தை கொடுக்கும். தவறான வழியில் பயன்படுத்தினால் அவர்களை உயிரை அழித்தே விடும். தொட்டால் சினிங்கியில் கோடிக்கணக்கான தேவகணங்கள் இருக்கிறார்கள். அதே நேரம் விழித்திருக்கும் போது தேவகணம், தூங்கி இருக்கிற பொழுது அசுரகணமாக இருக்கும். அந்த செடியை அழகாக வளர்க்கணும். அவ்வளோ சீக்கிரத்தில் வளராது, வராது. அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். அதற்கு முதலில் கொண்டுட்டு போய் விநாயக பெருமானுடைய ஒரு சிலையை வைக்கணும். ஒரு கல்லில் விநாயகரை நினைத்து வணங்கி அந்த செடிக்கிட்ட வச்சுட்டு வழிபடும் பொழுதுதான் அது பேச ஆரம்பிக்கும். தன்னை தொழுபவருக்கு தொழுகண்ணி அழுகண்ணினே இருக்குது. இதனுடைய வம்சம்லாம் நிறைய இருக்கு, நம்ம பிறகு பார்ப்போம். அதனால இந்த தொட்டாசினிக்கு பிரார்த்தனை போது குலதெய்வத்தை சொல்லும், போய் பேசும். உன் குலதெய்வம் உனக்கு தெரியாம இருக்கிறான், நீ அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணணும்னு வந்து போய் நமக்கு ரெப்ரசன்டேட்டிவா பேசும். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகை திருநீற்று பச்சிலை. அடாடாடாடா, திருநீற்று பச்சிலை அந்த வாசம் இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் காற்றை சுத்தப்படுத்தக்கூடியது ஆற்றல். வீடுகளுக்குள்ளர பிராணசக்தி சரியாக உற்பத்தி ஆகாத வீடுகளில் திருநீற்று பச்சிலையை வச்சிருக்கும் போது நல்லா இருக்கும். தெய்வ வசியம் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ அருள் கடாட்சமெல்லாம் கிடைக்கும். நேயர்களே, சங்கு பூச்செடி, பிரம்ம கமலம், நாயுருவி, மாதுளை, வெற்றிலை கொடி, கற்றாழை, பவளமல்லி, மந்தாரை பூச்செடி, துளசி செடி, தொட்டால் சினுங்கி, திருநீற்று பச்சிலை, இந்த 11 ஏகதச ருத்ரர்கள் வாசம் செய்கிறாங்க. இவர்கள் இந்த 11 செடி உங்கள் வீட்டில் யாராவது ஒன்று இருந்தாலும் என் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த Tamil surri sivam YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை தர தயாரிக்கிறேன். உங்கள் அன்பன், உங்கள் நண்பன், உங்கள் குடும்பத்தில் ஒருவன். ஆதரவு தாருங்கள். மேலும் ஏதாவது ஜோதிடம், வாஸ்து சாஸ்திரம், பெயர் வைத்தல் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா என் பெயர் டாக்டர் LK Jai Jai Surya Narayana சுவாமிகள். என்னுடைய ஃபோன் நம்பர் கீழே கொடுப்பேன். 9842130317. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.